Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் லோகேஷ் அஜீஸ் இயக்கத்தில் நவீன் சந்திரா ஹீரோவாக நடிச்சிருக்கிற படம் Eleven. இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தானம் சூரி நடித்த படத்தோட இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் அந்த படம் ரெண்டு படத்துக்கும் இணையாகவே எடுத்திருக்காங்க இந்த படத்தை. இந்த படம் வந்து நல்ல சஸ்பென்ஸ் த்ரில் நிறைஞ்சிருக்கிற படமாக, உங்களை வந்து ரசிக்க வைக்கக்கூடிய படமா அப்படிங்கிறத இந்த திரை விமர்சனத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த படத்தினுடைய கதை என்ன? சென்னையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் போட்டிருப்பாங்க. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்தனால இந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுல ஸ்பெஷலாக இருக்கிற நவீன் சந்திரா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து இந்த கேஸை வந்து கண்டுபிடிப்பார். அவருக்கு அசிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா திலீபன் வருவாங்க. இப்போ இவங்க அந்த கேஸை கண்டுபிடிச்சி போக போக மூவ்மெண்ட் பண்ணி பண்ணி போக போக ஒரு கட்டத்தில் இந்த கேஸுக்கும் அபிராமிக்கும் தொடர்பு இருக்குன்னு அபிராமி போய் மீட் பண்ணுவாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் நடத்தின கரஸ்பாண்டனுடைய ஒய்ஃபு. அந்த ஸ்கூலினுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய பேர் ஒரே கிளாஸில் ட்வின்ஸாக இருப்பாங்க, இரட்டையர்களாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது, இதுக்கும் இந்த கொலைக்கு என்ன சம்மந்தங்கிறது தான் இந்த படத்தினுடைய மீதி கதையை. இது நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த படத்தினுடைய ஹீரோ நவீன் சந்திரா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தெலுங்குலேயும் பரிச்சயமான நடிகர், தமிழ்லையும் பரிச்சயமான நடிகருங்கிறதுனால இது வந்து ரெண்டு லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு யூனிஃபார்ம் போடாத அசிஸ்டன்ட் கமிஷனர். இவர் வந்து ஒவ்வொரு கொலையாக நடக்கும்போது இவர் அந்த கொலையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஸ்கிரிப்டில் வந்து எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா ஒவ்வொரு கொலைக்கும் இவர் வந்து ஒரு தடயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டுட்டு போய் கடைசீட்டில் இவர் வந்து ஒரு டீமில் இருக்கிறவங்க மட்டும் இறப்பாங்க. அந்த கடைசி கொலை இவர் கண்டுபிடிக்கும் போகும்போது அந்த டீமுக்கும் அந்த கொலைக்கு என்ன சம்மந்தம், அந்த குழு வந்து ஓப்பன் பண்ணிகிட்டே வருவாங்க. இது வந்து ஒரு நல்ல அட்டம்ப்ட்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள், அந்த இரட்டையர்களை வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ ஜீன்ஸ் படத்தில் நம்ம பிரசாந்த் பார்த்தோம் இல்லையா, அது ஒரு லவ் ஓரியன்டாக போகும். இந்த படத்தில் வேற மாதிரி எடுத்திருக்காங்க. அது சொன்னால் சுவாரஸ்யம் போயிடும். உண்மையாலுமே புதுசாக முயற்சி செஞ்சுருக்காங்க. இந்த இரட்டையர்களுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங் என்ன, இது வந்து ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் எப்படி பாதிக்கப்படுவார். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து யார் உண்மையான சைக்கோ கொலையாளி அப்படின்னு கிளைமாக்ஸாக காட்டும்போது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நம்ம அதிகம் பார்த்துடாத ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்குது. அதையும் நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது வந்து இப்போ உங்களோட சொன்னால் அந்த எக்ஸ்ப அந்த ஒரு நியூ ஃபீல் போயிடும். ஸோ இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய கேமராமேன் கார்த்திக் அசோகன். நிறைய சீன்ஸ் வந்து நைட் எஃபெக்டில் எடுத்திருக்கிறதுனால இந்த படத்தினுடைய மேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டாப் ஆங்கிள், ஏரியல் ஷர்ட்லாம் வச்சு இந்த சஸ்பென்ஸ் த்ரில் படத்துக்கு உண்டான ஒரு பயத்தையும் ஒரு மூடியும் கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. டி இமானுடைய மியூசிக். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில் படத்துக்கு அதிகம் மெனக்கெட்டு அவர் படம் பண்ணதில்லை. இந்த படத்தில் மியூசிக் வாசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து எடிட்டர் அவர் வந்து ஒரு இன்சிடெண்ட் அந்த அபிராமியினுடைய ஸ்கூலில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஒரு நாலு கேரக்டர்ஸ் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல சொல்லிகிட்டே வருவாங்க. அது ரிப்புடேஷன் வந்திருக்கு. அந்த ரிப்புடேஷன் மட்டும் அவங்க ட்ரிம் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரே கேரக்டரைசேஷனில் இந்த அபிராமி ஸ்கூலில் என்ன நடந்தது, அதுக்கு இந்த கொலைக்கு என்ன தொடர்பு இருக்குங்கிறத சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் பயங்கர கிரிப்பாக வந்திருக்கும். இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியோடைய படம், சந்தானத்தினுடைய படம் வந்ததுனால இந்த படம் வந்து அதிகம் பேசப்படல. பட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு புது த்ரில் அண்டு டேர்னை கொடுக்குது. இந்த படத்தினுடைய ஹீரோ நவீன் சந்திரனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆக்டிங்கை பார்த்துக்கிட்டே வரும்போது நான் நினச்சேன், இவர் ஏன் வந்து ரொம்ப டல்லாக இருக்கார், ரொம்ப சோகமாக இருக்கார், இவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் மாதிரியே இல்லையே, எந்த சீனில் போனாலும் இவர் வந்து எதையோ இழந்த மாதிரியே இருக்கார், நடிச்சிருக்காரு. டைரக்டர் இவர்கிட்ட சரியாக வேலை வாங்கலையா, அல்லது இவருக்கு நடிக்க தெரியலையா, இவருக்கு நடிக்க தெரியலன்னு சொல்ல முடியாது, நான் நிறைய படங்கள் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டுக்குள்ள தான் இவருக்கான ஃப்ளாஷ்பேக் வரும்போது இவர் இந்த மாதிரி நடித்ததுக்கு லாஜிக்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. இந்த படத்தினுடைய அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜீஸ் இது வந்து சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து திலீபன் தான் வில்லனோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணும். அடுத்து வந்து அது அவர் இல்லை, அவரும் கடந்து ஒரு வில்லன் இருக்கிறாரு அப்படின்னு காட்டும்போது அது உண்மையாலுமே அந்த படத்துக்கு ஒரு புது லுக்கை கொடுத்துருக்கு. ManiTalks நேயர்களே, சஸ்பென்ஸ் த்ரில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும், அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.